Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம மயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அரசி காலேஜ் போகும்போது குமார் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய ரகலையே நடக்குது. என்ன ஆனாலும் என் பையன்தான் உன் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவான், அவளை தூக்கிட்டு போயாவது தாலி கட்டி உங்களை அவமானப்படுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு நம்ம குமாரோட அப்பா வேற பயங்கரமாக வந்து சவால் விட்டுருக்காரு. அதனால அரசியை பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த மயில் அமைதியாக இருக்காமல் அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அரசியை அவங்க கடத்துறதுக்கு நீ தான் வந்து எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். ஏதாவது ஒரு வகையில் அவங்க அரசியை கடத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓடி போயிட்டா அப்படின்னு தான் எல்லாரும் பேசுவாங்க. அதை வச்சு நம்ம அந்த குடும்பத்தை மட்டம் தட்டிடலாம். நீ நினச்சது எல்லாமே கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் சுயநலமாக இருந்தால் கூட ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடுறதுக்கு அந்த வீட்டு மருமகக்கிட்டேயே இந்த அம்மா சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மயில் அரசியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது வேண்டாம், அவளுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னும், இங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் புடவை கட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. பாண்டியனுக்கு தெரியாமல் பத்திரமா போயிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க பிளான் பண்ணபடி அரசியை ஆள் வச்சு கடத்திடுறாரு குமார். இப்போது மயில் வந்து அதுதான் நினச்சாங்க, ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை இதை பற்றி குமார்கிட்ட ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்களா என்னன்னு தெரியல மயிலோட அம்மா. இப்போ அவங்க கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு வீட்டில் வந்து மயில் சொல்லி ஷாக்கிங் ஒரு அதாவது ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்கிறாங்க. இது கேட்டு எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. பாண்டியனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியல, அரசி எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு.